திருச்சி விமான நிலையத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. திருச்சி விமான நிலையத்திலிருந்து Malaysia, Singapore, Muscat, Oman, Dubai, Ilangai உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, துபாய் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து தங்கம் கடத்தி வரும் சம்பவம் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. இதை தடுக்க விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ஆனாலும் தங்கம் கடத்தல் சம்பவம் குறைந்தபாடில்லை. கடத்தல்காரர்கள் நூதன முறையில் தங்கத்தை கடத்தி வரும் சம்பவம் தொடர்கதையாகவே உள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் ஆறு கிலோ கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சிங்கப்பூரிலிருந்து ஸ்கூட் விமானம் திருச்சி விமான நிலையத்துக்கு வந்தது. இந்த விமானத்தில் வந்த பயணிகளின் உடைமைகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அது மட்டுமின்றி பயணிகளையும் அதிகாரிகள் சோதனைக்கு உட்படுத்தினர். அப்போது ஒரு ஆண் பயணியின் நடத்தையில் அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவர் மூட்டு வலிக்காக அணிந்திருந்த பெல்ட்டை அதிகாரிகள் கரட்டி கலட்டி கலற்றி பார்த்தனர். அப்போது அதில் அவர் ஒரு கிலோ அறுநூத்தி ஐந்து கிராம் தங்கத்தை பேஸ்ட் வடிவில் பெல்ட்டில் மறைத்து வைத்து இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அதிகாரிகள் அதனை பறிமுதல் செய்து அந்த பயணியை கைது செய்தனர். மேலும் அந்த பயணியிடம் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட தங்கத்தின் மதிப்பு ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.